லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஜெபம் பண்ணுவோம். மகாபரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏதுமற்றதான அடியார்களை நீர் கண்ணோக்கும்படி கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. அடியார்கள் எங்கள் பரமபிதாவே உம்மிடத்திலிருந்து எங்கள் பரமபிதாவே உலகத்தின் காரியங்களுக்கு அடிமைப்பட்டு போய் போய்விடாதபடி உம்மிடத்திலிருந்து இரக்கத்தை சுதந்திரித்து கொண்டு எங்கள் பரமபிதாவே உம்முடைய பாடுகள் மூலமாக எங்கள் பரமபிதாவே உம்மிடத்திலிருந்து ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கனமாய் எங்கள் பரமபிதாவே நீர் உம்முடைய ஜனங்களுக்கு எங்கள் பரமபிதாவே உம்முடைய சாட்சிகளுடைய பாடுகள் மாத்திரமாய் இம்மட்டுமாக உம்முடைய ஜனங்களுக்கு நீர் உம்முடைய வார்த்தைகளை பேசி இருக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரமபிதாவே எந்த ஒரு ஆத்மாவும் கெட்டு நரகத்துக்கு போய் கூடக்கூடாது என்பதற்காகவே எங்கள் பரமபிதாவே அதிகமான எங்கள் பரமபிதாவே பிரயாசங்களோடு எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களுக்கு தேவையான வார்த்தைகளை எங்கள் பரமபிதாவே எங்கள் தகப்பன் மூலமாக நீர் பேசி அறிவித்துக் கொண்டு வருகிறதான அன்பிற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களை கண்ணோக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படத்தனமான ஒரு கிரியை நடப்பிக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்கள் மத்தியிலே உம்முடைய வார்த்தைகளை போதிக்க அடியானுக்கு எந்த விதத்திலும் யோக்கியது தகுதியில்லை பரமபிதாவே. என்னுடைய நிலைமைகள் எல்லாவற்றையும் நீர் அறிகிறீர். என்னுடைய இருதயத்தின் எண்ணங்கள் இருதயத்தின் சிந்தனைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் பரமபிதாவே. துடைத்துப்படுகிறதான அழிக்க விட கீழ்த்தரமான நிலைமையோடு காணப்படுகிறேன் பரமபிதாவே. ஒன்றுமில்லையே பரமபிதாவே, புத்தி இல்லாத பேதையான நிலைமையோடு காணப்படுகிறேன். எங்கள் பரமபிதாவே ஜனங்களுக்கு தேவையான வார்த்தைகளை நீரே பரலோகத்திலிருந்து பரிசுத்தாவியின் மூலமாக எங்கள் பரமபிதாவே ஜனங்களுக்கு தேவையான வார்த்தைகளை பேசி அறிவித்து எங்கள் பரமபிதாவே கிரியை தள்ளும்படியாய் கெஞ்சிரம் பரமபிதாவே. எங்கள் ஸ்தான அதிகமான பாடுகள் உபவாசங்கள் கண்ணீர் வேண்டுதல் நிமித்தமாகும் எங்கள் தகப்பனுடைய பாடுகள் மாத்திரமாய் நாட்கள் பாடுவதான எங்கள் அப்பாடு அதிகமான பிரயாசங்கள் மாத்திரமாக எங்கள் பரமபிதாவே ஜனங்களுக்கு தேவையான வார்த்தைகளை நீரே பேசி அறிவித்து கிரியை தள்ளும் பரமபிதாவே. அடியான் ஒன்றுமில்லை பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே அடியான் ஒன்றுமில்லாத நிலைமையோடு காணப்படுகிறேன், புத்தியில்லாத அனுபவத்தோடு காணப்படுகிறேன் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே இந்த ஒரு குற்றங்கள் குறைகள் வந்துடாதபடி பாதுகாக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. அடியானுடைய இருதயத்தின் எண்ணங்கள் இருதயத்தின் நிலைமைகள் இருதயத்தின் சிந்தனைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே எல்லாவற்றையும் நீர் காண்கிறீர், எல்லாவற்றையும் நீர் அறிகிறீர் பரமபிதாவே. நீரே எல்லாவற்றுக்கும் போதுமானவராக வெளிப்பட்டு ஜனங்கள் மத்தியிலே நீரே எழுந்தருளி எங்கள் பரமபிதாவே ஜனங்களுக்கு தேவையான வார்த்தைகளை பேசி அறிவித்து கிரியை செய்தலும் அடியானுடைய குற்றங்கள் குறைகள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மனிதனை மன்னித்தலும் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிரம் தயவாயிரம் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜன்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியானுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் பிதாவே, உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் செய்த நீதியின் கிரியைகளை நிமித்தம் அல்ல, அவர் நம்மை ரட்சிக்கவில்லை. அவருடைய இரக்கத்தின் மூலமாகவே நம்மை ரட்சித்தார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய இரக்கத்தின் மூலமாகவே நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்களாய் காணப்படுகிறோம். அநேகமான ஜனங்கள் நம்முடைய சமூகத்தின் நோக்கி கடந்து வருகிறவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையானது போதிக்கப்படும் பொழுது சொல்லுகிறதான காரியங்களை பார்க்கும் பொழுது மனமற்றதான ஒரு நிலைமையோடு உலகத்தின் காரியங்களை நிமித்தமாக ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்றதான ஒரு எண்ணத்தோடு காணப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வேதாகமத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கிரியைகளினாலே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய தேவனுடைய இரக்கத்தின் மூலமாகவே ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய இரக்கத்தின் மூலமாகத்தான், தயவின் மூலமாகவே அவர் நமக்காக பாடுபட்டு உண்டு பண்ணி வைத்திருக்கிறதான அளவிட முடியாத பாடுகள் முகாந்திரமாகவே நமக்கு அந்த ரட்சிப்பை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாமோ அவருடைய பாடுகளை மறந்து தூரமாய் கடந்து போனோம். பாடுகளை குறித்ததான ஒரு எண்ணமற்றவர்களாய் மாறி போனோம். அவருடைய பாடுகளை குறித்ததான ஒரு விசுவாசத்தை, விசுவாச ஜீவியத்தை விட்டு தூரமாக கடந்து போனவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தின் இச்சையான காரியங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாகவே நம்முடைய ஜீவியமானது இருந்து கொண்டிருக்கிறது. இச்சையான காரியங்களுக்கு அடிமைப்பட்டதான ஒரு நிலைமையோடு பாவ அடிமை பாவத்திற்கு, ஐஸ்வர்யத்திற்கு, பொருளாசைக்கு அடிமைப்பட்டதான ஒரு நிலைமையோடு நம்முடைய ஜீவியமானது காணப்படுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்கள்.
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பித் திரிந்து
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து
அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தன் தன் வழியிலே போனோம் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. வழி தப்பி கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க மனமற்று, சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிய மனம மனமற்று தன் தன் வழிகளிலே ஐஸ்வர்யத்தை நோக்கி, உலகத்தின் ஆடம்பரங்கள், உலகத்தின் இச்சையான காரியங்கள், உலகத்தின் பாவத்திற்கு அடிமைப்பட்டு அந்த ஒரு எண்ணத்தோட ஓடுகிறவர்களாகவே நம்முடைய ஜீவியமானது இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி போனோம் என்பதாக தன் தன் வழிகளிலே புறப்பட்டு கடந்து சென்று கொண்டே இருந்து கொண்டிருக்கிறோம். சுவிசேஷத்திற்கு செவி கொடுக்க மனமற்றவர்களாகவே, பாவ காரியங்கள், உலகத்தின் ஆடம்பரமான காரியங்களுக்கு அடிமைப்பட்டதான ஒரு நிலைமையோடு நம்முடைய ஜீவியமானது இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தேவன் எதற்காய் பாடுபட்டார் என்பதை குறித்ததான ஒரு எண்ணமற்றவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். எதற்காய் நம்முடைய தேவன் அதிகமான கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள், பிரயாசங்கள் யாருக்காக அனுபவிக்கப்பட்டது என்பதை குறித்தான ஒரு சிந்தையற்றவர்களாகவே நம்முடைய ஜீவிய பாங்களானது இருந்து கொண்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்கள்.
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு,
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு,
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்பதாக. அவர் நமக்காக அதிகமான கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள் அனுபவித்து நமக்காகவே சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாகவே அவர் அவருடைய அவருக்கு அவர் மேல் என்ன ஆக்கினையானது வந்திருக்கிறது என்பதாகவே. ஆனால் நாம் அதை குறித்து சிந்திக்கவில்லை. இச்சிக்கிறவர்களாகவே, இச்சையான உலகத்தை நாடி தேடி ஓடுகிறவர்களாகவே நம்முடைய ஜீவியமானது இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்கள்.
ஐஸ்வர்யவான்களாக வே- விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அமிழ்
ம் என்ன மனுஷரை கேட்டிலும்
அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள்.
பலவிதமான இச்சைகளிலே விழுந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. பலவிதமான இச்சைகளிலே விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியவில்லை. கர்த்தருடைய சுவிசேஷமாய் கொடுக்கப்படுகிறதான புத்திமதிகளுக்கு கீழ்ப்படியாததான ஒரு நிலைமை நிமித்தமாகவே நம்முடைய தேவன் பாடுபட்டு உண்டு பண்ணி வைத்திருக்கிறதான அந்த இரக்கத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றதான ஒரு எண்ணமற்றதன் நிமித்தமாகவே நம்முடைய தேவனை குறித்ததான ஒரு விசுவாசமற்றதான தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான அந்த விசுவாசமா அந்த விசுவாசத்தை அந்த இரக்கத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றதான அந்த எண்ணமற்றது நிமித்தமாகவே இச்சையான அடிமைத்தனமான வாழ்க்கைக்கு நம்முடைய ஜீவிய பாங்களை விற்று போட்டது நிமித்தமாகவே இப்படி பிரதான ஒரு நிலைமையானது வந்திருக்கிறது. பிந்திய போதிய வாசிங்கள். மனுஷரை கேட்டிலும்
மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள்.
ம் ம் இச்சைகளிலும் விழுகிறார்கள் என்பதாகவே. இச்சைகளிலும் இச்சையான பலவிதமான பாவத்திற்கு பாவமான காரியங்கள், இச்சையான பலவிதமான ஆடம்பரமான காரியங்கள், பாவ காரியங்களுக்கு காரியங்களுக்குள் விழுகிறார்கள். ஏன் என்று பார்க்கும் பொழுது அந்த தேவனுடைய இரக்கத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளவில்லை. தேவனுடைய இரக்கத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளாதது நிமித்தமாகவே இரக்கத்தை சுதந்திரித்துக் கொண்டிருந்தால் நாம் அந்த இச்சையான காரியங்களுக்குள் நம்முடைய ஜீவிய பாங்களானது விழாது. அடுத்த அடுத்த வசனத்தை வாசிங்கள்.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது.
ம் ம்
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம் சிலர் அதை இச்சித்து சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி, கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய கர்த்தரை குறித்தான ஒரு நம்பிக்கை விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகமான ஜனங்களுடைய நிலைமைகளை பார்க்கும் பொழுது அப்படிப்பட்டதான ஒரு நிலைமையோடு காணப்படுகிறது. ஏவாளுடைய நிலைமைகளை பார்க்கும் பொழுது என்ன, பழத்திற்கு பழத்தை இச்சித்தது நிமித்தமாகவே, அந்த பழத்தை இச்சித்தது நிமித்தமாக நிலைமையானது முடிவானது எப்படிப்பட்டதாய் மாறிப்போனது. பரிதாபத்துக்கு ஏற்றதாகவே பரிதாபத்துக்கு ஏற்றதாகவே முடிவானது மாறிப்போனது. தேவனுடைய தோட்டத்தை விட்டு என்ன விலகி போக வேண்டியதான ஒரு நிலைமை. பழத்தை இச்சித்தது நிமித்தமாகவே நம்முடைய ஜனங்களுடைய நிலைமைகளும் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறது. பணத்தை, ஐஸ்வர்யத்தை இச்சிக்கிறவர்களாகவே, பணத்தை இச்சிக்கிறவர்களாகவே இந்த நாளிலே என்னுடைய நிலைமையானது நான் ஐஸ்வர்யத்தை நோக்கி ஓடுகிறவனாய் காணப்படுகிறேனே, என்னுடைய முடிவானது இந்த உலகத்தை விட்டு என்னுடைய ஆத்மாவானது எடுபட்டு போனால் நான் சம்பாதித்தவைகள் யாருடையதாகும் என்று என்பதை குறித்து சிந்திக்க மனமற்றவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மனமற்றதான ஒரு நிலைமையோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகானுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆகானுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்டதான ஒரு நிலைமை, பதவி ஆசை, பதவியை பதவி அந்த பதவியை குறித்தான ஒரு இச்சையான ஒரு நிலைமை நிமித்தமாகவே, இச்சித்ததன் நிமித்தமாகவே முடிவு எப்படிப்பட்டதான நிலைமை, எப்படிப்பட்டதான நிலைமை, தூக்கிலே தொங்க வேண்டியதான ஒரு நிலைமை. பதவி ஆசை எப்படிப்பட்டதான ஒரு நிலைமையிலே கொண்டு தள்ளினது. இச்சிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். பாவ அடிமைத்தனமான இச்சையான வாழ்க்கை. அதே போன்றுதான் கியாசியுடைய பண ஆசையும் இச்சித்தது நிமித்தமாகவே. கியாசினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது பணத்தை என்ன எலிசாவோடு நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு நொடியிலே தன்னுடைய நிலைமையானது என்ன மாறி போனது. எப்படி? பணத்தை இச்சித்தது நிமித்தமாக. இச்சைகளினாலே நம்முடைய ஜனங்களை நிலைமைகளை பார்க்கும்போது என்ன பலவிதமான பாவ காரியங்களிலே விழுகிறார்கள், இச்சைக்கு அடிமைப்படுகிறார்கள், பாவத்திற்கு அடிமைப்பட்டு உலகம் போதும் என்றதான ஒரு சிந்தையோட ஓடுகிறவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். கியாசினுடைய வாழ்க்கையும் அப்படியே பணத்தை இச்சித்தது நிமித்தமாக பணத்தை வாங்கி கொண்டான். ஆனால் அதை அனுபவிக்க முடிந்ததா என்று பார்க்கும் பொழுது குஷ்ட என்ன குஷ்ட என்ன குஷ்டரோகம் அவனை பிடித்தது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் யூதாசனுடைய நிலைமையை பார்க்கும் பொழுது பணத்தை சம்பாதித்துக் கொண்டான், ஆனால் அதை பிரயோஜனப்படுத்த முடிந்ததா என்று பார்க்கும் பொழுது இச்சித்துக் கொண்டார்கள், இச்சித்துக் கொண்டார்கள், ஆனால் பிரயோஜனப்படுத்த முடிந்ததா என்று பார்க்கும் பொழுது முடியவில்லை. வாசிங்கள் ரோமர்கள் நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிங்கள். ரோமர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம்.
அவர்கள் சகலவித அநியாயத்தினாலும்
ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அவர்கள் தேவனை அறிந்தும்
அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள்.
ம் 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 ம்
உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
என்ன உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை குறித்து அறிந்து கொண்டார்கள். நாமும் அப்படி கர்த்தருடைய சமூகத்தை நாடி வந்தோம். கர்த்தருடைய சமூகத்திலே முழங்கால் படியிடுகிறவர்களாக நம்முடைய ஜீவிய பாங்களானது என்ன நம்முடைய சரீரமானது காணப்படுகிறது. ஆனால் என்ன உணர்வில்லாத ஒரு நிலைமையோடு, இச்சைக்கு அடிமைப்பட்டதான ஒரு நிலைமையோடு காணப்படுகிறது. பாவ நிலை, பாவத்தை பாவத்தை குறித்தான ஒரு சிந்தையோடு எண்ணமுடையவர்களாகவே நம்முடைய ஜீவியமானது இருந்து கொண்டே இருக்கிறது. பாவத்தை குறித்ததான ஒரு எண்ணத்தோடு ரட்சிக்கப்பட வேண்டும், ரட்சிப்பை அந்த இரக்கத்தை நம்முடைய தேவனிடத்திலிருந்து அந்த இரக்கத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றதான ஒரு எண்ணமானது இல்லை. கிரியைகளினாலே பெற்றுக்கொள்ளலாம் என்றதான ஒரு எண்ணத்தோட ஓடுகிறவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். கிரியைகளினாலே. ஆனால் நம்முடைய தேவன் என்ன சொல்கிறார்? கிரியைகளினால் அல்ல, இரக்கத்தினாலே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும், இரக்கத்தினாலே. ஆனால் நாம் என்ன சொல்லிக் கொள்கிறோம்? கிரியைகளினாலே எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்பதாக இச்சித்துக் கொள்கிறார்கள். பாவ வழிகளிலே இச்சிக்கிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்கள்.
தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்தார்.
ம் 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 கேடான சிந்தைகளுக்கு ஒப்பு கொடுத்தார் என்பதாக சொல்லப்படுகிறது. தேவனை அறியும் அறிவை அவர்கள் பற்றி கொள்ளவில்லை. தேவனை அறிகிறதான அந்த அறிவை அவர்கள் பற்றி கொள்ளவில்லை. சிந்திக்கிறார்கள், கடமைக்காக ஏதோ வந்தோம் சென்றோம் என்றதான ஒரு எண்ணத்தோடு நம்முடைய இருதயமானது இருந்து கொண்டே இருக்கிறது. நோய் வியாதிகள் மாற வேண்டும் என்றதான ஒரு சிந்தை, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதான ஒரு சிந்தையானது நம்முடைய ஜீவிய பாகத்திலே இல்லை. தேவனை அறிவும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடினாலே தேவனை அறிகிறதான அந்த அறிவை நான் இன்னும் தேவனை எப்படி நான் அறிய வேண்டும், நான் எப்படி நான் தேவனை அறிந்து கொள்ள முடியும், நான் பாவத்துக்கு அடிமைத்தனா அடிமைப்படாது இருந்தால் மாத்திரமே இச்சிக்காத என்ன உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் ஆசாபாசங்கள், உலகத்தின் ஆடம்பரங்கள், உலகத்தின் பணம் பணம் ஐஸ்வர்யங்களை குறித்து இச்சையானது என்னுடைய இருதயத்திலே காணப்படாது இருந்தால் மாத்திரமே மாத்திரமே அந்த தேவனை அறியும் அறிவை பற்றிக்கொள்ள முடியும், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்றதான ஒரு எண்ணமற்றவர்களாகவே எண்ணமற்றவர்களாகவே நம்முடைய ஜீவியமானது இருந்து கொண்டிருக்கிறது. அதன் நிமித்தமாகவே அதன் நிமித்தமாகவே நமக்கு சோதனைகள், வியாதி வியாதிகள், நெருக்கடியான என்ன ஒரு வேலைகள் நம்மை தொடர்ந்து பற்றி பற்றி பிடித்துக் கொண்டே வருகிறது.
நெருக்கடியான ஒரு சோதனையான வேளைகள் நம்மை தொடர்ந்து பற்றி கொடுத்து கொண்டே வருகிறது. அடுத்த வசனம் வாசிங்கள்.
அவர்கள் சகலவித அநியாயத்தினாலும் வேசித்தனத்தினாலும் துரோகத்தினாலும் பொருளாசையினாலும் குரோதத்தினாலும் நிறையப்பட்ட பொறாமையினாலும் கொலையினாலும் வாக்குவாதத்தினாலும் வஞ்சகத்தினாலும் வன்மத்தினாலும் நிறைந்தவர்களுமாய்.
ம். பொருளாசையினாலும் ம் நிறையப்பட்டு ம் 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 என்ன சொல்லப்படுகிறது? பொறாமையினாலும் கொலையினாலும் வஞ்சகத்தினாலும் வன்மத்தினாலும். அடுத்தவர்களை குறித்தான ஒரு பொறாமைகள், புறங்கூறுகிறதான ஒரு நிலைமைகள், பொருளாசை, புறங்கூறுகிறதான ஒரு நிலைமை, அவர்களை விட நான் பெரிதாக வேண்டும் என்றதான சரி என்ன இருதயமானது இச்சிக்கிறதான ஒரு நிலைமைகள். நான் கர்த்தருடைய சமூகத்தை நாடி வந்தேனே, நான் தேவனை குறித்து அறிந்து கொண்டவனாய் என்னுடைய ஜீவிய பாகங்களானது இருந்து கொண்டிருக்கிறது. நான் எப்படிப்பட்டவனாய் காணப்பட வேண்டும் என்றதான ஒரு சிந்தையற்றவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கை என்னுடைய ஜீவியமானது, என்னுடைய வாழ்க்கையின் ஜீவியமானது, என்னுடைய அனுபவங்களானது, நான் எப்படிப்பட்டவனாய் காணப்பட வேண்டும் என்றதான ஒரு சிந்தையானது காணப்படுகிறதா என்று பார்க்கும் பொழுது இல்லை. அடுத்தவர்களை குறித்து புறங்கூறுகிறதான ஒரு நிலைமைகள். அடுத்த வசனம் வாசிங்கள்.
புறங்கூறுகிறவர்களுமாய் அவதூறு பண்ணுகிறவர்களுமாய்
என்ன? புறங்கூறுகிறவர்களுமாய் அவதூறு பண்ணுகிறவர்களுமாய்
தேவ பகைஞருமாய்
ம்
துராகிருதம் பண்ணுகிறவர்களுமாய் அகந்தை உள்ளவர்களுமாய் வீம்புக்காரருமாய் பொல்லாதவைகளை யோசித்து பிணைக்கிறவர்களுமாய் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களுமாய் உணவு உணர்வில்லாதவர்களுமாய்.
என்ன சொல்லப்படுகிறது? உணர்வில்லாதவர்களுமாகவே, உணர்வில்லாதவர்களுமாகவே, பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாகவே, உணர்வில்லாதவர்களுமாகவே,
உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கைகளை மீறுகிறவர்களுமாய் சுவாப அன்பு இல்லாதவர்களுமாய் இணங்காதவர்களுமாய் இரக்கமில்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
ம் ம் இரக்கம் இல்லாதவர்களுமாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரராய் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும்
என்ன சொல்லப்படுகிறது? நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும்
அவைகளை தாங்களே செய்கிறதுமல்லாமல்
என்ன சொல்லுகிறார்கள்? அவர்கள் தாங்களே செய்கிறதும் அல்லாமல்
அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்தில் பிரியப்படுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள்.
உலக பிரகாரமாய் நடக்கிறதான ஜனங்களிடத்திலே பிரியமாய் காணப்படுகிறார்கள். அந்த ஜனங்களிடத்திலே அன்பை வைத்திருக்கிறவர்களாகவே நம்முடைய ஜீவியமானது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஜனங்களிடத்திலே இச்சைகளை வைக்கிறவர்களாகவே, அந்த ஜனங்களிடத்திலே பிரியம் வைக்கிறவர்களாகவே நம்முடைய ஜீவிய பாகங்களானது இருந்து கொண்டே இருக்கிறது. வாசிங்கள் ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்கள்.
நாம் பாவிகளாயிருக்கையில்
நாம் பாய்க.
ம்
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணார் என்பதாகவே நமக்காகவே அவர் பாடுபட்டு அதிகமான ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், நன்மைகள், இரட்சிப்பை, இரக்கத்தை நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார், அன்பை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய அன்பானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நம்முடைய ஜீவிய பாகங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? இச்சிக்கிறவர்களாகவே உலக பொருளாசையை சார்ந்து, உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் காரியங்களை குறித்தான பொருளாசையை சார்ந்து இச்சிக்கிறவர்களாகவே நம்முடைய ஜீவியமானது.
வசனத்தை வாசிங்கள்.
அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு
ம். என்ன சொல்லப்படுகிறது? அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு களைந்து போட்டு விடுங்கள் என்பதாகவே. கர்த்தருடைய சமூகத்தை நாடி வந்தோம், கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அந்த என்ன வழிகளை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்ன உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் அந்த இச்சைக்குரியதான காரியங்கள், உலகத்தின் ஆடம்பரங்கள், பொருளாசை சார்ந்ததான எண்ணங்கள், உலக காரியங்கள், பணாசை, ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் விட்டுவிட்டு அடுத்த வசனம்,
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி.
புதிதான ஆவி உள்ளவர்களாகி என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்கள். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்கள்.
கிறிஸ்துவனுடையவர்கள் தங் தங்கள் மாம்சத்தையும்
கிறிஸ்துவனுடையவர்கள் என்ன சொல்லப்படுகிறது? தங்கள் மாம்சத்தையும்
அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவனுடையவர்கள் கர்த்தருடைய சமூகத்தை நாடி வந்தோமே, கிறிஸ்துவனுடையவர்களாக நாம் காணப்படுகிறோம் என்பதாக சொல்லிக் கொள்கிறோமே, நம்முடைய ஜீவிய பாங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நம்முடைய வாழ்க்கையின் பிரயாணங்களானது எப்படிப்பட்டதான நிலைமையோடு காணப்படுகிறது? நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய ஜீவியத்தின் மாதிரியானது எப்படிப்பட்டதான நிலைமையோடு காணப்படுகிறது? சிலுவையில் அறைந்ததான ஒரு நிலைமையோடு, ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்ததான ஒரு நிலைமையோடு நம்முடைய வாழ்க்கையானது காணப்படுகிறதா என்பதை குறித்து சிந்திக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். வாசிங்கள் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்கள். ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்கள்.
விபச்சாரக்காரனாவது
எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அடுத்த வசனம். ஆ வாசிங்கள். அந்த வசனம் வாசிங்க.
விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்ரா விக்கிரகாராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே.
ம் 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 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே என்பதாகவே. இப்படிப்பட்டதான இச்சைக்குரியதான நிலைமையோடு நம்முடைய இருதயமானது காணப்படுமே ஆகில் நாம் தேவனுடைய ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை. சிந்திக்கிறவர்களாய் காணப்படுங்கள். நம்முடைய நிலைமைகளானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? என்னுடைய இருதயத்தின் எண்ணங்கள், இருதயத்தின் சிந்தனைகள், நான் கர்த்தருடைய சபையை நாடி வந்தேனே, கர்த்தருடைய சமூகத்தை நாடி வந்தேனே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறவனாய் காணப்படுகிறேனே, என்னுடைய ஜீவிய பாங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நான் கர்த்தருக்கேற்றவனாய் ஜீவித்து கர்த்தருடைய முடிவிலே கர்த்தருடைய ராஜ்யத்திலே கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைய வேண்டும் என்றதான ஒரு எண்ணத்தோடு ஓடுகிறவனாய் காணப்படுகிறேனா? இல்லாவிட்டால் என்னுடைய நிலைமை நரகத்துக்கு ஏற்றதான நிலைமையோடு காணப்பட வேண்டும் என்றதான ஒரு சிந்தையோடு ஓடுகிறேனா என்பதை குறித்து ஆராய்கிறவர்களாய் காணப்படுங்கள்.
கடமைக்காக நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தை நாடி வருகிறதுனால் பிரயோஜனம் இல்லை. சிந்திக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நான் எதற்காய் கர்த்தருடைய சமூகத்தை நாடி வந்தேன்? கர்த்தருடைய வேதாகமத்தை சுமக்கிறவனாய் காணப்படுகிறேனே, கர்த்தருடைய வேதாகமத்தினுடைய வார்த்தைகளை கேட்கிறவனாய் காணப்படுகிறேனே, காணப்பட்டும் என்னுடைய ஜீவிய பாங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கத்தக்கனமாய் என்னுடைய ஜீவிய பாங்களானது காணப்படுகிறதா? இல்லாவிட்டால் இச்சைக்குரியதான நிலைமையோடு ஓடுகிறவனாய் காணப்படுகிறேனா என்பதை குறித்து தங்களே சோதிக்கிறவர்களாய் காணப்படுங்கள். தங்களுடைய நிலைமைகளை ஆராயுங்கள். பொருளாசையை சார்ந்து, பொருளாசையினுடைய நிலைமைகளை சார்ந்து காணப்படாதீர்கள். வாசிங்கள் தீத்துக்கள் நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்கள். தீத்துக்கள் நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்கள்.
நாம் நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல்
ம் என்ன சொல்லப்படுகிறது? நீதியின் கிரியை நிமித்தம் அல்ல, உலகத்தின் உலகத்தில் ஜனங்களை பிரியப்படுத்தி வாழுகிறது நிமித்தம் அல்ல, உலகத்தின் என்ன ஆடம்பரமான காரியங்கள், உலகத்தின் ஐஸ்வர்யத்தை நோக்கி ஓடுகிறது நிமித்தமாக அல்ல. வாசிங்க.
நாம் செய்த நீதியின் கிரியைகள் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே
என்ன சொல்லப்படுகிறது? தமது இரக்கத்தின்படியே, தமது இரக்கத்தின்படியே அவர் நம்மை இரட்சித்தார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரக்கத்தின்படியே அவர் நம்மை இரட்சிக்கிறார். அதற்காகவே என்ன நம்முடைய நிலைமைகள் எப்படி? இரக்கத்தின் இரக்கத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் காணப்படுகிறோமா? கர்த்தருடைய பாடுகளை குறித்ததான ஒரு எண்ணத்தோடு, கர்த்தருடைய பாடுகளை குறித்தான ஒரு சிந்தையோடு, பாடுகளை குறித்தான ஒரு உணர்வோடு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணி இரக்கத்தை சுதந்திரித்துக் கொண்டவர்களாய் காணப்படுகிறோமா? இல்லாவிட்டால் கிரியைகளின் நிமித்தமாக நாம் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்றதான ஒரு எண்ணத்தோடு ஓடுகிறவர்களாய் காணப்படுகிறோமா என்பதை குறித்து தங்களையே உயிர்த்து ஆராயுங்கள். தங்களுடைய நிலைமைகளை கண்டறியுங்கள். தங்களுடைய நிலைமைகளை கண்டறிந்து கர்த்தரை நோக்கி சற்று நேரம் வேண்டுதல் பண்ணுவோம். அது மாத்திரமல்ல, சபைக்காக, ஊழியத்தின் காரியங்களுக்காக, அப்பா அவர்களுக்காக, கன்வென்ஷன் கூட்டம் கூட்டத்திற்காகவும் நடத்துகிறதான ஊழியக்காரர்களுக்காகவும் எல்லா காரியங்களுக்காகவும் சற்று நேரம் வேண்டுதல் பண்ணுவோம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் அதிக அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காய் ஸ்தோத்திரம், சிநேகத்திற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்கள் பரமபிதாவே, உம்முடைய இரக்கத்தின் மூலமாக உம்முடைய ஜனங்கள் எங்கள் பரமபிதாவே ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கனமாய் அதற்குரியதான ஒரு உணர்வு உம்முடைய ஜனங்களுக்கு கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. பாவ உலகத்தை இச்சித்துடாதபடி பாவம் நிறைந்ததான எங்கள் பரமபிதாவே இந்த உலக அடிமைத்தனத்துக்கு எங்கள் பரமபிதாவே அடிமைத்தனமான வாழ்க்கைக்கு அடிமைப்பட்டு போய்விடாதபடி எல்லா காரியத்திலும் உண்மையை சார்ந்து ஜீவிக்கத்தனமாய் உண்மையை நோக்கி ஓடுவாந்த கணமான உணர்வை உடைய ஜனங்களுக்கு கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே, இந்த பாவ உலகத்துக்கு இச்சையான காரியங்களுக்கு அடிமைப்பட்டு போகும்போது தங்களுடைய முடிவானது எங்கள் பரமபிதாவே நரகத்துக்கு ஏற்றதாய் மாறி போய்விடும். நான் கர்த்தருக்கு ஏற்றவனாய் ஜீவிக்கும் பொழுது, கர்த்தரிடத்திலிருந்து மகிமையான அந்த இரக்கத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது என் தேவனோட என் தேவனோட கூட சந்திக்க வேண்டியதா, என் தேவனோட கூட வாசம் பண்ணுகிறதான தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டியதான அந்த இரக்கத்தை என் தேவன் எனக்கு கட்டளையிடுவார் என்பதான நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்க அதற்குரியதான உணர்வை உம்முடைய ஜனங்களுக்கு கட்டளையிட முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எல்லாவற்றையும் நீர் காண்கிறீர் பரமபிதாவே. உம்முடைய ஜனங்கள் என்னென்ன நோக்கத்தோடு கடந்து வந்தார்கள் என்பதை குறித்து நீர் காண்கிறவரும் அறிகிறவருமாயிருக்கிறீர் பரமபிதாவே. அவர்களுடைய இருதயத்தின் எண்ணங்கள், இருதயத்தின் சிந்தனைகள் எல்லாவற்றையும் நீர் காண்கிறீர் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே, இன்னும் எங்கள் பரமபிதாவே கர்த்தருடைய சமூகத்தில் வந்து முழங்கால் படியிட்டும் எங்கள் பரமபிதாவே வெளியில் சென்ற உடனே எங்கள் பரமபிதாவே முள்ளுகளிலே விதைக்கப்பட்டதான விதையை போன்று, கற்பாறைகளிலே விதைக்கப்பட்டதான விதையை போன்று, எங்கள் பரமபிதாவே வழி அருகே விதைக்கப்பட்டதான விதையை போன்று மாறி போய்விடாதபடி எங்கள் பரமபிதாவே நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்டதான விதையை போன்று முப்பது அறுபது நூறாக பலன் கொடுக்கிறவர்களாய் மாற அதற்குரியதான ஒரு இரக்கத்தின் கிரியை எங்கள் பரமபிதாவே அதற்குரியதான ஒரு உணர்வை உம்முடைய ஜனங்களுக்கு கட்டளையிட முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. நீர் எல்லாவற்றையும் காண்கிறீர் பரமபிதாவே. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படும் வந்தனமாய் நீரே எழுந்தருளிக்கிறீர் சித்தள்ள முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே சத்துருடைய சூழ்ச்சிகள், சாத்தானுடைய சதிகள் எல்லாவற்றையும் இந்த மூலம் அனுப்ப முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எல்லாவற்றுக்கும் நீரே போதுமானவராக வெளிப்படுகிறீர் சித்தலம் எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களை நீர் கூட்டி சேர்த்த அன்பிற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. வருகிற வழியிலே நீர் சுகபத்திரமாய் பாதுகாத்துக் கொண்ட அன்பிற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இன்னும் புறப்பட்டு போகிறதான பிரயாணத்திலே எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களை நீர் சுகபத்திரமாய் பாதுகாக்க முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே இரவு நடைபெற போகிறதான எங்கள் பரமபிதாவே காத்திருப்பு ஆராதனை எங்கள் பரமபிதாவே அளவில்லாமல் ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. நடத்துகிறதான ஊழியக்காரோடு கூட இருக்கும் எங்கள் பரமபிதாவே ஊழியக்காரோடு கூட இருக்க முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. நீரே எல்லாவற்றுக்கும் போதுமானவராக வெளிப்பட்டு எங்கள் பரமபிதாவே மகிமையான ஒரு எழுப்புதலை கட்டளையிட முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே திரளான ஜனங்களை கூட்டி சேர்க்க முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே அதிகாலையில் நடைபெறுவதான ஆராதனை ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. நாளை நடைபெறுவதான சந்திப்புகளை ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எங்கள் அப்பாவோடு கூட இருந்த நீரே எங்கள் பரமபிதாவே வருகிறதான ஜனங்கள் எல்லா ஜனங்களுக்கும் எங்கள் பரமபிதாவே தேவையான எங்கள் பரமபிதாவே ஆசீர்வாதங்களை கட்டளையிட முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே நீர் எல்லாவற்றையும் காண்கிறீர். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை பரமபிதாவே. எங்கள் அப்பாவை அதிகமாய் பலப்படுத்த முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. சக்திப்படுத்த முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. உம்முடைய வருகப்பட்டு சுகபத்திரமாய் பாதுகாக்க முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எல்லாவற்றையும் நீர் காண் காண்கிறீர், எல்லாவற்றையும் நீர் அறிகிறீர். உம்முடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றும் இல்லையே பரமபிதாவே. நீரே எல்லாவற்றுக்கும் போதுமானவராக வெளிப்பட்டு உம்முடைய ஜனங்கள் மத்தியிலே எழுந்தருளி கிரியை செய்தல் முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. இரக்கங்களை கட்டளையிட முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. ஆசீர்வாதமான வேலைகளை வர்ஷிய பண்ண முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. மகிமையான ஒரு எழுப்புதலை கட்டளையிட முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. தேசமாலே சந்திக்கப்படத்தனமான ஒரு எழுப்புதலை கட்டளையிட முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. எல்லாவற்றுக்கும் நீரே போதுமானவராக வெளிப்படுகிற சிதலம் இரவுக்குரியதான ஆசீர்வாதங்களை கட்டளையிட முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. நேரலையிலே கண்டு கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களை ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் எங்கள் பரமபிதாவே, வாலிப ஸ்திரீகள் எங்கள் பரமபிதாவே, பெற்றோர்கள், தாய்மார்கள் எங்கள் பரமபிதாவே எல்லாரையும் ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சிறோம் பரமபிதாவே.
எங்கள் பிறந்தாய் நோயோடு வியாதியோடு காணப்படுதான ஒவ்வொரு ஜனங்களுக்கும் மகிமையான ஒரு சுஸ்தமாக கட்டளையிட்டோம். எல்லாவற்றுக்கும் நீரே போதுமான ஒரு வெளிப்பட்டு கிடைச்சதிலும் அடியாருடைய குற்றங்கள் குறைகள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மனதில் மன்னித்தலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பரேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.